இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 2வது வசனம். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மையை பாராட்டுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தின வசனத்தில் நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறோம் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக மாம்சத்திலே வெளிப்பட்ட தேவகுமாரன் என்று விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தேவ நீதியை உடையவனாக நீதிமானாய் மாற்றப்பட்ட மனிதன் பிதாவாகிய தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டு அவரோடு கூட சமாதானத்தை பெற்றிருக்கிறான். இப்படி இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனோடு கூட சமாதானத்தை பெற்றுக்கொண்ட நாம அவருடைய கிருபையில் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அது என்ன கிருபை? தண்டிக்கப்பட வேண்டிய நான் தண்டிக்கப்படாமல் இருந்து தேவன் எனக்கு கொடுக்கிற பரிசை பெற்றுக்கொள்ள தகுதியில்லாத நான் அதை பெற்றுக்கொள்வது கிருபை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தகுதியில்லாத எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே காண்பிக்கப்படுகிற தேவனுடைய தாக்கம், தேவனுடைய தயவு தான் கிருபை. இந்த கிருபையை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து தேவனுடைய மகிமையை அடைவோம் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அது என்ன நம்பிக்கை? பாவியாக இருந்த நான் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதனால அவருடைய இரத்தத்தினால என்னுடைய பாவம் கழுவப்பட்டு தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று வெளிப்படல. ஆயினும் அவர் வரும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனாலே அவருக்கு ஒப்பாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நான் பாவி, ஆனால் தேவனுடைய பிள்ளை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவரை நான் சந்திக்கும்போது அவருக்கு ஒப்பாக அவரை போலவே நான் மாறுகிறேன். என்னுடைய சாயல் மறுரூபமாக்கப்பட்டு தேவனை போல கர்த்தர் என்னை மாற்றுகிறாரே, அதுதான் தேவ மகிமை. இந்த தேவ மகிமையை அடைவோம் என்கிற அந்த நம்பிக்கையில தான் இந்த பூமியில இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே, பாவியாக இருந்த எங்களை உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து நீதிமான்களாக்கி கிருபையில் பிரவேசிக்கிற ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து தேவனுடைய மகிமையை நாங்கள் அடையத்தக்கதாக மனம் மறுரூபமாகுவதோடு கூட தேவனுடைய சாயலை நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்மை போல மாறத்தக்கதான அந்த கிருபை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களே. பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பிரவேசிக்கத்தக்கதான கிருபை, தேவனை முகமுகமாக சந்திக்கக்கூடிய கிருபை, நித்திய நித்திய காலமாக உம்மோடு கூட வாழப்போகிற அந்த கிருபையை எங்களுக்கு கொடுத்திருக்கிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கத்தக்கதான கிருபை தாங்க. இதை யாரும் இழந்து போகாதபடி காத்துக்கொள்ளும்படிக்காக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.